அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் என் இனிமையான வணக்கம். இன்னைக்கு நாம எந்த கோவில் வரலாறு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லவர்கள் எழுப்பிய சிற்றம்பாக்கம் கும்பேஸ்வரர் கோவில் வரலாற்றை தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பாறைகளை குடைந்தும் கருங்கற்களை கொண்டும் திருக்கோவில் எழுப்பியதற்கு மூல காரணமாக விளங்கியவர்கள் பல்லவ மன்னர்கள். இவர்கள் காலத்தில்தான் பாறைகளும் மலைகளும் கற்களாக அல்லாமல் கோவில்களாகவும் தெய்வ வடிவங்களாகவும் பார்க்கப்பட்டன. பாறைகளுக்குள் மறைந்திருக்கும் உருவங்களை பல்லவர்கள் கற்பனை செய்ததே பல குடைவரை கோவில்கள் உருவானதற்கு காரணம். இதற்கு சான்றாக விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள முதல் குடைவரை கோவிலான மண்டகப்பட்டு விளங்குகிறது. அதே போல மலையும் பாறையும் சிற்பங்களாக மாறியதற்கு மாமல்லபுரம் சான்றாகவும் திகழ்கிறது. பல்லவர்களின் குடைவரை கோவிலுக்கு அடுத்த நிலையில் இருப்பது அவர்களின் கலைப்பணியில் உருவான கருங்கற் கோவில்கள். அப்படி உருவாக்கப்பட்ட பல்லவர்களின் முதல் கருங்கற் கோவில் என்ற சிறப்பை பெருமையை கொண்டு கம்பீரமாக நிற்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சிற்றம்பாக்கம் கும்பேஸ்வரர் ஆலயம். இந்த செய்தியை அந்த ஆலயத்தில் கிடைத்திருக்கும் கல்வெட்டு சான்றுகள் உறுதிப்படுத்துகிறது. இப்போது இனி தொடர்ந்து ஆலயத்தின் சிறப்புகளை பார்ப்போம். தற்போது இந்த ஆலயம் பார்ப்பதற்கு சிமெண்ட் மற்றும் செங்கற்களால் உருவான புதிய கோவில் தோற்றத்தில் காட்சியளிக்கிறது. ஆனால் ஆலயத்தின் கருவறைக்குள் அமைந்துள்ள விநாயகர், சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரர், நந்தி போன்றவை பல்லவர் கால படைப்புகள் ஆகும். இந்த கோவிலில் உள்ள கருங்கல்லும் அதில் உள்ள கல்வெட்டு வரிகளுமே இந்த ஆலயத்தின் தொன்மைக்கு சான்றாக அமைந்துள்ளன. இந்த கல்வெட்டு பற்றி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டுக்கள் கிபி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது டு அறுநூத்தி எழுபதாம் ஆண்டை சேர்ந்த கல்வெட்டாகும். இந்த கல்வெட்டு கிரந்த மொழியில் ஆறு வரிகளில் அமைந்திருக்கிறது. இதில் மகாராஜா பரமேஸ்வரவர்மன் எனும் முதலாம் பரமேஸ்வரவர்மன் காலத்தில் தமிழகத்தில் எழுப்பப்பட்ட முதல் கற்றளி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த ஆலயம்தான் தமிழ்நாட்டின் முதல் கற்றளி என்பது அதிகாரப்பூர்வமாக தெரிய வந்துள்ளது. இந்த கல்வெட்டு சிவாலயத்தின் அருகிலுள்ள செல்லியம்மன் ஆலயத்தின் படிக்கட்டாகவும் அமைந்திருக்கிறது. அந்த செல்லியம்மன் கோவிலின் தொன்மை சுமார் முன்னூறு ஆண்டுகள் மட்டுமே என சொல்லப்படுகிறது. அதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கல்வெட்டானது அருகே உள்ள சிவன் கோவிலுக்கு தொடர்புடையதாகவே கருத முடிகிறது. இந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமையாகும். தமிழகத்திலேயே முதன் முதலில் எழுப்பப்பட்ட கற்றளியாக, அதாவது கருங்கல் கோவிலாக சிற்றம்பாக்கம் சிவன் கோவில் இருப்பது இன்னும் பலருக்கு அறியப்படாமலே இருக்கிறது. இந்த ஆலயத்தை ஆய்வு செய்தால் மேலும் பல புதிய தகவல்கள் நமக்கு தெரிய வரலாம். இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனின் பெயர் கும்பேஸ்வரர் என்பதாகும். கும்பத்திலிருந்த அமுதத்திலிருந்து வெளிப்பட்டவர் என்பதால் இந்த தல இறைவனுக்கு இந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது.
இந்த ஐதீகத்தில் உருவானதே கும்பகோணம் கும்பேஸ்வரர் திருக்கோவில். அதே ஐதீகத்தில் வட தமிழ்நாட்டில் பல்லவ மன்னன் காலத்தில் எழுப்பப்பட்ட முதல் கற்கோவிலாக சிற்றம்பாக்கம் கும்பேஸ்வரர் ஆலயமும் இருக்கிறது. என்றாலும் கால வெள்ளத்தால் சிதையுண்ட இந்த கோவில் ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பால் இன்று பழைய மூலவரை தாங்கி புதிய கோவிலாக காட்சியளிக்கிறது. திருமேனி கொண்டு எழிலாக காட்சி தருகிறார். லிங்க வடிவம் கூட கும்பத்தை நினைவுபடுத்தும் விதமாகவே அமைந்துள்ளது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கும் அன்னையின் பெயர் குழந்தை வள்ளி. இவள் தன் பெயருக்கு ஏற்றவாறு சிறிய வடிவில் ஆனால் கலைநயத்தோடு தெற்கு முகமாக நான்கு கரங்கள் கொண்டு அருளாசி வழங்குகிறாள். இறைவன் கும்பேஸ்வரர் சதுர வடிவ ஆவுடையாராக பிரம்மாண்ட வடிவில் சுயம்புலிங்கமாக தோன்றுகிறார். இந்த கோவில் ஈசானிய பகுதியில் கிழக்கு முகமாக அமைந்துள்ளது. எதிரே பழமையான திருக்குளம் உள்ளது. இது சீரமைப்பு இல்லாமல் காரணப்படி காணப்படுகிறது. ஆலயத்தின் திருச்சூற்றில் வடமேற்கு பகுதியில் விநாயகர், லக்ஷ்மி நரசிம்மர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உள்ளன. ஆலயத்தின் தலவிருட்சம் கொன்றை மரம். அந்த மரத்தின் அடியில் காசிலிங்கம், நவகிரகங்கள், பைரவர் ஆகியோரது சன்னதி இருக்கிறது. நடுநாயகமாக கும்பேஸ்வரருடைய சன்னதி, எதிராக கொடிமரம், பலிபீடம், நந்திதேவர், தெற்கு பார்த்தபடி அன்னை குழந்தை வள்ளி காட்சி தருகிறாள். கருவறை சுற்றில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோற்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரரும் வீற்றிருக்கின்றனர். இந்த ஆலயத்தில் பிரதோஷம், கிருத்திகை, திருவாதிரை உள்ளிட்ட சிவபெருமானுக்குரிய விசேஷங்கள் அனைத்தும் எளிமையாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில் தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை தொடர்ச்சியாக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆலயம் தன் நம்பிக்கையை வளர்க்க உதவும் திருத்தலமாக இருக்கிறது. வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்கள் இந்த தலத்து இறைவனை மனமுருக நம்பிக்கையோடு வழிபாடு செய்தால் நம்பிக்கையும் துணிவும் பெற்று மீண்டும் முயற்சிக்கும் மன உறுதியை பெறுவார்கள். வாழ்விலும் பல்வேறு வெற்றிகளை பெறுவார்கள் என இந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள். மேலும் அன்னை குழந்தை வள்ளியை வழிபடுவோருக்கு நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. இந்த கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்ற முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.